சீமான் சமீபத்தில் தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்து பேசிய விஷயங்கள் தான் இப்போது அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்டுருக்கு. அதுலேயும் துரைமுருகன் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதாவது புலி ப்ளஸ் கழுகு போட்டு ஃபயர் விட்டுருக்காரு. அதாவது சீமான் வந்து அவருடைய கொடியில் புலி சின்னம் வச்சுருக்கார் இல்லையா, அதனால் அவர் வந்து புலியாக போட்டு தலைவரை வந்து எல்லோரும் கழுகு அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ஸோ அதனால் தலைவர் வந்து கழுகாக போட்டு அவர் வந்து ஒரு மீம் மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. கூடவே நாம் தமிழர் தம்பிகளும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது உண்மையான Superstar அவர்களுடன் அண்ணன் சீமான் அப்படின்னு போட்டு கீழே இப்போது அனில்ஸ் கதறுவானுங்க பாருங்களேன் அப்படின்னு போட்டுட்ருக்காங்க. உண்மையிலேயே சீமான் வந்து இப்போ விஜயை வெறுப்பேற்றணும் அப்படிங்கிறதுக்காகவும் கூடவே விஜய்க்கு வரக்கூடிய ஆதரவு நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இது பற்றி மாரிதாசும் கூட ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தார். அதாவது தலைவர் ஃபோட்டோவையும் சீமான் ஃபோட்டோவையும் போட்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். மொத்தத்தில் மீடியா வெளிச்சம் கிடைக்கல, மீடியா வெளிச்சம் கிடைக்கல அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்கிற சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய பப்ளிசிட்டி, மிகப்பெரிய மீடியா வெளிச்சம் இப்போது தலைவர் மூலமாக கிடச்சிருக்கு.
தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு பத்து ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.